அப்பா பயங்கரமா ரொம்ப சிக்கா இருந்தார். அவ்வளவுதான், முடிஞ்சு, ஜீவன் போயிரும்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. ரொம்ப மோசமான ஒரு HEART ATTACK. அது ஹார்ட் வந்து ஃபங்க்ஷனே ஆகலை, ரொம்ப லேட்டா துடிச்சு நின்றுன்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல முடியாதுன்னு சொல்லி. அந்த நேரத்துல முட்டி போட்டு எங்க அம்மா ஜெபிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஜெபிச்சிட்டு இருக்காங்கன்னா, அப்ப நான் வந்து +2 முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இயர் போறேன். அப்பதான் முட்டி போட்டு பயங்கரமா ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக வல்லமையா ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் அப்படி ஜெபிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொன்ன வார்த்தை, என் கணவர் தலைமுறைகளை பார்க்கணும் ஆண்டவரே அப்படின்னு மாத்திரம் ஜெபிக்கல, தலைமுறைகள் ஊழியம் செய்யறதை பார்க்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எனக்கு அந்த ஜெபம் சிரிப்பா இருந்துச்சு. ஏன்னா there is no other way. அங்க மீட்டர் எல்லாம் ரொம்ப லோவா ஓடிட்டு இருக்கு. ஆனா கர்த்தர் அற்புதம் செய்தார். ஹல்லேலூயா. எந்த பைபாஸ் சர்ஜரியும் பண்ணாம, எந்த ஸ்டண்ட்டும் வைக்காம ஆண்டவர் ஜீவனை தந்து இன்னைக்கு வரைக்கும் டாக்டர் சொன்னா நடக்கக்கூடாது, உட்காரக்கூடாது, படுத்தே தான் இருக்கணும். எங்க அப்பா என்னை விட பயங்கரமா பைக் ஓட்டுவார். ஹல்லேலூயா. என் பிள்ளைய என்னாலே தூக்கிட்டு ரொம்ப நேரம் நடக்க முடியாது, அவர் தூக்கிட்டு வாடா அப்படின்னு ஃபுல்லா ரவுண்ட்லாம் போயிட்டு வருவார். இதெல்லாம் நடந்து எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்படி ஒண்ணு இருந்துச்சான்றதே மறந்துருச்சு. தழும்பு மட்டும் இருக்கு. எதுக்காகனா சாட்சிக்காக. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையுள்ளவர்களாய் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கணும்னு விசுவாசிக்கிறார், காத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தயவா எடுத்துக்கொள்ளலாமா? ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிப்போம். கர்த்தர் நம்ம மத்தியில பெரிய காரியங்களை செய்வாராக. இதை செய்கிறதற்கு தடைகள் சில இருக்கிறது, அதை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். சத்தமா வாசிங்க பாப்போம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
தெரியப்படுத்துங்கள். முக்கியமா ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இதான் நீங்க கர்த்தர் உங்களுக்கு செய்த பழைய நன்மைகள் இருக்கு இல்லையா? ஏற்கனவே ஆண்டவர் ஒரு நன்மை செஞ்சிருப்பாரு. இந்த நன்மையை மறைக்கத்தக்கதாக அடுத்த ஒரு பிரச்சனையை காமிச்சு கவலை உண்டு பண்ணுகிறதா பிசாசோட நோக்கம். ஆமாவா இல்லையா? Yes or no? ஹல்லேலூயா. பிசாசு என்ன பண்ணுவான் அப்படின்னா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் எப்படி கட்டுவ? நீங்க பயங்கரமா நின்று ஆராதிப்போம். நான் அப்படிதான் வாலிபத்துல முன்னாடி முதல் வருஷம் ரெண்டு ஹல்லேலூயா ஹல்லேலூயா உள்ள இருந்து சத்தங்க பெரிய ஹல்லேலூயா, நீங்க பண்றதெல்லாம் எனக்கு தெரியாதாகும். ஆமால்ல அப்படின்னு கையை இறக்கிட்டு ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அவ்வளோ. அடுத்த சர்வீஸ் ஃபர்ஸ்ட் ரோல் நிற்க மாட்டேன், ஒரு 3 ரூபா தள்ளி போய் உட்காந்துருப்பேன். இப்ப கை தூக்குனாதான் நமக்குள்ளே குத்துமே, அதனால இப்ப ஹல்லேலூயான்னு பாடிட்டு இருப்பேன். இப்ப நீ வந்து நடுவுல நிக்கிற அளவுக்கு பெரிய பரிசுத்தவானாக்கும்.
இப்போ எனக்குள்ள ஒரு மாதிரி, சரி ஓகே பின்னாடி போயிடுவோம், போய் சேர்ல உட்காந்துக்கிறேன். அப்ப பக்கத்துல ஒரு மூப்பர் அங்கிள் இருக்கிறார். அவரு, என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கேன்னாரு. ஒன்றும் இல்லை அங்கிள், வயிறு சரியில்லை, அதான் அப்படி வந்து உட்காந்துருக்கேன், எந்திரிச்சு போறதுக்கு ஈஸியா இருக்கும்ல. ஓ, இப்போ நான் ஆராதிக்கிறேன், ஹல்லேலூயா. இப்போ பிசாசு உள்ள இருந்து சொல்ல, என்ன பெரிய ஹல்லேலூயா, போடா பின்னாடி போடா. இப்போதான் எனக்குள்ள தோணுது, நம்ம எங்க இருந்து எங்க வந்துட்டோம், இதுக்கு மேல எங்க வெளியில தான் போகணும், ஆமாவா இல்லையா? சரி விடக்கூடாது இனிமே அப்படின்னு சொல்லி அன்னைக்கே, தெய்வமே என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, என்னை கழுவிருங்க, என்னால முடியல, என்னை மாத்திருங்கன்னு நான் சொன்னேன். முடிஞ்சு. அந்த ஒரு நிமிஷத்துல மொத்தமா ஆண்டவர் கழுவுனதை என் கண்களால பார்த்தேன். அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் ரோ, அதுக்கப்புறம் யாரும் மாற்ற முடியாது. ஆமா, எங்க சபையில் அடிக்கடி அபிஷேக கூட்டம் எல்லாம் நடக்கும். நான் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டது ஒரு பயங்கரமான காமெடி. எல்லாரும் இந்த வாலிபர்கள் எல்லாம் முட்டி போட்டிருப்பாங்க பாஸ்டர். அப்ப எங்க பாஸ்டர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒவ்வொருத்தர் தலையிலேயே கை வச்சு பயங்கரமா ஜெபிப்பார். அதோடு கூட லைட்டா தள்ளி பார்ப்பார். இப்போ ஒவ்வொருத்தரையா டச் பண்ணிட்டே வராரு. நான் செகண்ட் ரோல அங்க ஃபர்ஸ்ட்ல உட்காந்துருக்கேன். அது ஒரு வாலிபர் கூட்டம் வேற, பின்னாடி பிலீவர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப என் தலையில கை வச்சு ஜெபிச்சு ரொம்ப நேரமா ஜெபிக்கிறார். இப்ப நான் விழுகணுமா இல்லையா? இப்ப அவரு தள்ளுறாரு, இயேசுவை நான் ஒப்புக்கொடு ஒப்புக்கொடு லியோ ஒப்புக்கொடுன்றார். நான் யாருக்கிட்ட நான் முட்டி போட்டு நான் முன்னாடி தள்ளுறேன், அவர் என்ன பின்னாடி தள்ளி போராடி பார்த்துட்டு ஆடா போடா அப்படின்ட்டுன்னு பக்கத்து ஆள்கிட்ட போயிட்டார். அவன் டம்முன்னு விழுந்துட்டான். எனக்கு சிரிக்கிறேன் அவனை பார்த்து, என்னையெல்லாம் தள்ள முடியாது அடே. அன்னைக்கு மீட்டிங்கே முடிஞ்சிருச்சு. மீட்டிங் முடிஞ்ச நாத்துமாவெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப வெற்றி சிறந்தது போல நான் எந்திரிச்சு கிளம்பலான்னு போது ஜனங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு, அவசரமா போறவங்க போல, தம்பி லியோ மட்டும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளல, மற்றவங்களாம் நில்லுங்கட்டார். இப்ப எப்படின்னா கூட்டத்தோட விழுந்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. நடுவுல முட்டி போட வச்சு சர்ச்சே சுத்தி நிக்குது, எப்படி பிசாசு விரட்டுற மாதிரி. இப்ப வேற வழியே இல்லை, என்னதான் பண்ணி ஆகணும், ஆண்டவர்ல அபிஷேகிக்கணும். இதை நான் ஞானஸ்நானம் மாதிரி பாஸ்டர் ஞானஸ்நானம் நாளைக்கு எடுக்கணும் கொடுத்துறீங்களா அப்படின்னா அப்படி பண்ண முடியுமா? ஆண்டவரே 10 மணிக்கு வரேன், 11 மணிக்கு நிரப்பி விட்டுறீங்களா சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. இவங்க எல்லாம் பயங்கரமா பொழிந்திடும் வல்லமை பாடுறாங்க. நானு 10 நிமிஷம் ஆச்சு, ஹாஃப் அன் அவர் ஆச்சு. ஒருத்தர் அங்கிருந்து இந்த பக்கம் தள்ளுறாரு, ஒருத்தர் இந்த பக்கம் தள்ளுறாரு. பார்த்தேன், இதுக்கு மேல முடியாது. அப்ப சுத்தி பேசுறவங்களுடைய அந்நிய பாஷையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுல ரெண்டு ரெண்டா எடுத்து போட்டு நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். இல்லைன்னா விட மாட்டாங்க நம்மளை. பேசி டம்முன்னு கீழே விழுந்த உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்ப அபிஷேக கூட்டம் நடந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆள கை வைக்கும் போதே நான் விழுந்துருவனே, எதுக்கு வம்பு? இடையில தண்ணி கிண்ணி தவிச்சிச்சுன்னா எந்திரிச்சு போய் குடிச்சிட்டு வந்து திரும்ப படுத்துக்கிறது.
இதான் என் நிலைமை. ஆனா நான் நேத்தே சொன்னேன், ஒரு நாள் எனக்கு அபிஷேகத்தை பெறணும்னு எப்போ வாஞ்ச வந்துச்சுன்னா, என் கூட இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் நிரப்பிட்டாரு, நான் மட்டும் எம்டியா வெறுமையா உட்காந்துருக்கேன். இப்போ ஃபாதர் பெர்க்மான்ஸ் வந்து பின்னாடி ஆராதிச்சுட்டு இருக்கிறாங்க, நான் அமர்ந்திருக்கேன். இப்போ எனக்குள்ள திடீர்னு ஒரு பாவ உணர்வு, தேமி தேமி அழ ஆரம்பிச்சேன். என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அன்னைக்கு ஒரு தேவ பிரசன்னத்தை உணர்ந்தேன். அதை இன்னைக்கு வரைக்கும் என்னால் திரும்ப நான் கேட்டு பார்க்குறேன், அதுல ஒரு 80% வரைக்கும் போயிருக்கு, அதுக்கு மேல இல்லை. முடிச்சதுக்கு அப்புறம் எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒன்று நடந்துச்சு மம்மின்னு சொன்னேன். அன்று அவங்க சொன்னாங்க, கர்த்தர் உன்னைய அபிஷேகிச்சிருக்கிறாரு. அது நடந்து கொஞ்ச நாள்லயே ஆண்டவர் அந்நிய பாஷையோடு கூட பிரத்யட்சமா என்னை நிரப்பினார். ஆமென். அதுக்கப்புறம் புது புது பாஷைகளை தந்தார், புது புது வெளிப்பாடுகளை தந்தார். என் மேல இருக்கிற அழைப்பை கர்த்தர் உறுதிப்படுத்தினார். ஹல்லேலூயா. அது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற அந்த அபிஷேகம் மகா பெரியது. ஆமென். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.